ஒரு மாமியாருக்கும் ஒரு மருமகளுக்கும் அடிக்கடி சண்டை நடந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இந்த மருமக எவ்வளவோ மாமியாரை குறை சொல்லி பார்த்தா புருஷன்கிட்ட, புருஷன் கண்டுக்கவே இல்லை. ஒரு நாள் பார்த்தா எப்படியாவது இந்த கிழவியை க்ளோஸ் பண்ணிடணும்னு நினச்சி அந்த கிழவி உட்காந்து வெத்தலை அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு பாருங்க. அந்நேரம் பார்த்து பெரிய உலக்கை எடுத்து கழுத்துல போட்டாங்க. கழுத்துல போட்டால் உயிர் அந்த நாடி அந்துரும், நரம்பு அந்துரும், செத்து போயிரும் கிழவின்னு. பார்த்தா போட்டது போடல, லைட்டாக நரம்பு இருந்துச்சுங்க. நரம்பு இருந்தோன்னு என்னாச்சுன்னா கிழவிக்கு பேச்சு மூச்சு வரல, ஆனா உயிர் கிடக்குங்க. தூக்கி கட்டில கடத்தியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விருட்டு விருட்டு விருட்டுன்னு கிழவி இழுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மகன் வேலையெல்லாம் முடிச்சு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே கிழவி விருட்டு விருட்டுன்னு இழுக்குதுன்னொடனே அம்மா அம்மா உனக்கு என்னமாச்சு என்னமாச்சுன்னு பாசமாக கேட்டான். இப்போ கிழவியால் சொல்ல முடியல. கிழவி என்ன பண்ணான்னா பொண்டாட்டியை காமிச்சா, உலக்கையை காமிச்சா, கழுத்தை காமிச்சா. அதாவது உன் பொண்டாட்டி உலக்கையால் என் கழுத்திலே போட்டாடான்னு சொல்றதுக்காக மூனை மாற்றி மாற்றி காமிச்சா. உடனே அவன் ஐயோ நீ என்ன சொல்றேன்னு புரியலையேமான்னு மண்டையை சொல்லிஞ்சான். உடனே மருமக சாமர்த்தியமாக ஒரு காய் நகர்த்துனாங்க. கிட்ட வந்து ஏங்க என்னங்க போய் திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இது கூட புரியல? உங்க அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா? ஏண்டா உலக்க மாதிரி நிற்கிற, என் கழுத்துல நடக்கிற 10 பவுன் சங்கிலி எடுத்து என் மருமகளுக்கு போடுடான்னு சொல்றாங்க, இது கூட உங்களுக்கு தெரியலையாங்க அப்படின்னா பாருங்க. புருஷன் நம்பிட்டாங்க. அவன் ஒரு முட்டா பையன் டப்புன்னு 10 பவுன் செயினை கலட்டி பொண்டாட்டி கழுத்துல போட்டான் பாருங்க. கிழவி கிரீட்டு இழுத்து செத்து போச்சுங்க.